நான் கொஞ்சம் போய்
இருக்கு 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 இருக்கு.
என்ன
கடைசி கட்டில் என்னும் சிறந்த நூலை எழுதிய திரு குணா கவியழகன் அவர்களுக்கும்.
உங்க பேரு?
Shankar.
Shankar. அவருக்கு புத்தகம் எழுதி விட்டுருக்காரு. அது
அம்மணக்குண்டி என்ற வார்த்தை பிரயோகம் இந்த
உலகம் முழுக்க வருதுதானே. யாழ்ப்பாணத்துல அப்நார்மல். உண்மையிலேயே 2010 ஓட் நிறைஞ்சிட்டு, ஓட் நிறைஞ்சு என்ன செய்யறதுன்னா தெல்லிப்பளை.
வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ஜெர்மனியில் இருக்கிற டோட்முண்ட் நகரத்தில் இருக்கிறேன். டோட்முண்ட் நகரத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க தமிழர் அரங்கம். இங்கே வந்து இன்றைக்கு திரு குணா கவியழகன் அவர்களுடைய ஒரு நோவல் வெளியிட போகிறாங்க. ஒரு புத்தகம் உண்டு, கடைசி கட்டில் என்கின்ற ஒரு புத்தகம் இந்த இன்றைக்கு வெளியிட போகிறாங்க. வாங்க பார்ப்போம்.
நான் கொஞ்சம் போய்
இருக்கு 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 இருக்கு.
அந்த கேள்வி அவர் கேட்டது அது இல்லை.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா மெம்பர்ஸ் யாரும் மக்களுக்குள்ள வரப்படாது. இது டிஃபால்ட்டா. ஆனா என்ன சிக்கல்னா பின்னேரத்திலே குளிக்க சொன்னாங்க. அதோட நான் ஓடினான் தானே. எனக்கு அதை எழுத கூச்சமே இருக்கு. கூச்சம் இருந்து இருக்கு.
இந்த
அங்கால நான் நடந்ததை பற்றி நான் எனக்கு எழுத விருப்பம் இல்லை.
வார்த்தை பிரயோகங்கள் உள்ளது கிராமிய வார்த்தை பிரயோகமாக தான் அது கூடுதலாக கையாளப்பட்டிருக்கு.
நான் என்ன சொல்றேன்டா, அங்கால எழுத வேண்டிய தேவை இல்லை.
திரைப்படத்தில்
அது வாசகன் விடிச்சு சம்பவத்தை புரிஞ்சு கொண்டு அந்த குழந்தையினுடைய மணிவரை புரிய வேண்டியா வந்து அவனை தாய் துரத்தி துரத்தி அடிக்கிறார்.
இல்ல இல்ல, நல்ல
சுவாமிகிட்ட கொண்டு போய் விட்டா சனியனை வந்துட்டேன் அந்த வீட்டுல துரத்தி துரத்தி அடிப்பான்.
ஓகே, இதே வேளையில் நான் இந்த புத்தகம் வாசிக்கிறேன் உங்களோட வார்த்தை பிரயோகங்களிலிருந்து பார்த்தது அதுவும் ஒரு கிராமிய வார்த்தை பிரயோகமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அம்மனக்குண்டி என்று அதாவது அந்த கிராமியத்தில் கூடுதலாக பார்க்கிற ஒரு வார்த்தை பிரயோகம். அது எந்த கணத்தில் வருதுன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு கவலை.
நீங்க திருப்பி கேன்சருக்கு வாங்க. நாங்க ஏற்கனவே கதைச்ச ரெண்டு கேள்வி அது
பாருங்க, அதை முடிச்சு இதை முடிக்கட்டும்.
இதை முடிச்சிட்டு
கனபேருக்கு அந்த கேள்வி இருக்கு.
இல்லை இதை முடிக்கட்டும். வெயிட் வெயிட், இதை முடிக்கட்டும்.
என்னது சொன்னேன் என்ன,
திருப்பி இவன்
அமனக்குண்டி என்று
திருப்பி அவன் வீட்டை போக அவனை வந்து தாய்க்காரி துரத்தி துரத்தி அடிப்பான்.
பாதிரியார்கிட்ட போய்
சந்து வந்தெல்லாம் துரத்தி வழியை பார்க்காம திருப்பி வந்துட்டேனா என்று துரத்தி அடிப்பான். அடிக்க இதுக்குள்ள அவன் தன் அத்தை மேலெல்லாம் என்ன செய்யணும்டா, தங்கட பிள்ளையில இவன் கசின்ஸை கொண்டு போய் பாதிரிட்ட சேர்க்கணும். அட பாடையில பத்தி எரிய அத்தை மேல என்ன கேட்பான். அந்த பாத்திரம் பாடையில பத்தி எரிய அத்தை மேல இந்த பிள்ளையில தங்களோட பிள்ளையில கொண்டு பாதிரிட்ட சேர்க்க நிற்கிறது. ஆனா அவைகளுக்கு என்ன ஜெலசண்டா, இவன் இப்ப நல்ல குரூமா வந்துட்டான், தான் வெள்ளையாயும் குளிச்ச வாசமாயும் இருக்கிறான். ஏன்னா தனக்கு வீட்டை வந்த அப்புறம் அடிக்கடி தான் குளிக்கிறான்.
அம்மா தனக்கு வாசக்கட்டி வாங்கி தந்தவான் வீட்டை வந்து அப்புறம் அப்ப தான் குளிச்சிட்டு இருக்க இவன் இப்படி இருக்கிறான் அத்தை மேல என்ன செய்யணும்னா பாதர்கிட்ட படிச்சாதான் இப்படி இருக்கிறான் பிள்ளைகளை கொண்டு போய் அங்க அத்தை மேலாம் பாயில பத்தி எரியணும். அவன் சொல்றான், அந்த நேரம் எனக்கு சொல்ல தெரியல, அம்மா என்கிட்ட கேட்கல, அன்பா ஏண்டா வந்த நீ அன்பா கேட்கல. சனியனை சுவாமிகிட்ட விட்ட விட வந்த நீயோட ஆண்டு என்ன திரத்தி அடிச்சதை தவிர தம்பி ஏன் ராசா வந்த நீ சொல்லி என்கிட்ட கேட்கல, எனக்கும் சொல்ல தெரியல.
சுவாமி நாயை வச்சிருக்கிற இடத்துல அந்த பிள்ளையும் வச்சிருந்தவரா?
ஓ, அது பெத்தானே,
பெற்றென்றாலும் நாய்க்கும் பிள்ளைக்கும் வித்தியாசம் இல்லை.
பெத்தானே, பெட்டு நான் கட்டில மிச்சிட்டுறதானே. பட் இவரும் ஒரு பெட் தான். எங்களுக்கு 4 கண். அப்ப என்ன வந்து அதை எழுதுறான். அதுக்கப்புறம் ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். பிறகு அங்கே அந்த பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு டீச்சர் படிப்பிக்கிறான். ஸோ அந்த டீச்சருக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. இதெல்லாம் நுவான்சஸ். அந்த தங்கச்சி மீது எனக்கு ஒரு க்ரஷ் இருக்கு. சின்ன வயசுல ஒரு க்ரஷ் இருக்கு. இந்த பாலிய காலத்து முதல் க்ரஷ் அந்த தங்கச்சியை கேட்டால் அவன் குட்டி குட்டி படிப்பிப்பான், நல்லா இருக்கும். குட்டி குட்டி படிச்சிக்க நல்லா இருக்கும். அவன் செல்லம் அடிப்பான், காதெல்லாம் பிடிச்சி முறுக்குவா. இப்போ ஒரு பெண் தொடமாட்டாளே, அவன் ஒரு பாலிய வயசு வரைக்கும் ஒரு பெண் தொடமாட்டாளே. அப்போ தொட்டது அவனை தொட்டு முதன்றது ஒரு பெண் வந்து இப்போ டீச்சர் தங்கச்சி தான். அப்போ முதல் தொடுக்க உணர்வு அதுன்றது அப்போ அவனுக்கு ஒரு க்ரஷ் இருக்கு. அப்போ அதை நீங்கள் பூரா கொஞ்சம் வாழ்ந்து நீங்கள் விமர்சனத்துக்காக படித்தபடியால் படிக்கிறீங்க. அப்புறம் பார்த்தா இந்த வஞ்சியினுடைய வேறு கல்யாணம் வேண்டாம் என்று இருந்த ஒரு ஆள், கல்யாணம் எனக்கு வேணாம் அவர் தான் சொல்லுவார், கல்யாணம் எனக்கு வேண்டாமா, இந்த தன்னை ஊருக்கு வேண்டாமான்றது தெரியலையே. நான் என்ன தலைவர் என்று சொன்னதால நான் இந்த கல்யாணத்தை கையை விட்டனோ, அல்லது என்ன இப்படி வச்சிருந்தா ஊருக்கு நல்ல மாட்டா கல்யாணம் கட்டி வைக்காம விட்டாங்களோ தெரியலையே. கல்யாணம் வேண்டாம் இருந்த ஒரு ஆள் தான் கல்யாணம் கட்டுறாரு. அது கல்யாணம் கட்டுற காதலிக்கிறார். அது என்ன, அந்த பிம்பமும் இந்த பிம்பமும் ஒத்து போயிடும். அது அங்கங்க எழுதியிருப்பேன்.
இந்த கதையில வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இடைவெளி இருக்கு. என்னன்னா அந்த இடப்பெயர்வு இருக்குதான், எங்கேயுமே சொல்லலை யாழ் இடப்பெயர்வு.
எந்த இடத்துல? யாழ்ப்பாணம் இடப்பெயர்.
நான் என்னென்னா அந்த கதையை வாட்சி கொண்டு வந்துட்டு நான் இந்த 90 91 அப்பதான் இந்த சம்பவம் நடக்குதுன்னு தான் நினச்சி கொண்டு வாசிக்கிறேன். சிறையால வந்து அவர் இப்போ ஆஸ்பத்திரிக்கு வேலைக்கு போகிறார்.
ஓ
இந்த யாரு இவையெல்லாம் வாரது,
நான் அந்த பழைய காலத்தை எழுத போயில்லை தானே.
வஞ்சியெல்லாம் வாரது 92 93 இதோட வாசிக்க பட்டுன்னு அந்த உப்பு கருவாடு பாட்டு வந்துதானே.
ஓ
அந்த பாட்டு வரது இது அந்த காலத்து கொஞ்சம் பிந்தி வந்த பாட்டு என்று குழப்பம் வந்துச்சு.
ஓ
பிறகு போவைக்கு ஓகே 2010 11 விளங்குது. அப்போ அந்த இடையில அவர் ஆஸ்பத்திரி எங்கேயுமே அதை பற்றி பேசாமலே அந்த கதை போகுது. மாங்கனி அதை பற்றி எங்கேயுமே சொல்லலை, நான் என்ன செய்தேன்னு சொல்லலை.
உப்பு கருவாடு அந்த பாட்டு வருது.
பாட்டு வருது இந்த ஓ அதான் அந்த பாட்டு வரைக்கும் நான் குழப்பிட்டு என்னடா பிறகு வந்த
அது யாழ்ப்பாணத்தினுடைய சிச்சுவேஷன். யாழ்ப்பாணத்தில் இப்படி இப்படியும் கதை இருக்கு. நானே குழப்பிட்டேன், ஒப்புக்கிறவர் நானும் எழுதினான். அது எப்படி
இல்ல, பிறகு வந்த பாட்டு அது நான் நினைக்கிறேன் இடப்பெயர்வுக்கு பிறகு வந்த பாட்டு சரிதான். அப்ப அந்த பாட்டு எப்படி 92ல இவர் கேட்கிறார், என்னடா இது இவர் எழுதியிருக்கிறாருன்னா பிறகு விளங்குது. ஓகே, 2010 10 அந்த காலங்கள், அந்த காலங்கள்
10ல நடக்கிறது தான் அது. இந்த கடையில மாரியம்மா முத்து மாரியம்மா, மற்ற கடையில இருந்து மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி எனக்கு.
என்ன அது ஓடுறா வருது.
அந்த முத்து மாரியம்மா இது மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதுன்னு எல்லாம் கலந்து ஒரு ஒரு கலாவ சம்பவமா இருக்கு யாழ்ப்பாணம் காலம் உள்ளது.
ஏன்னா அந்த ஓடர் வருது ஸ்டார்ட்ல. அவர் படிக்கிறார், சிறைக்கு போறார், ஆஸ்பத்திரி வார, வேலைக்கு வார, பட்டுன்னு அந்த 2010க்கு வந்துருக்கு. அந்த இடையான ஒரு பெரிய இடத்தை
இது நடக்கிறது 2010 சிறைக்கு போறது சொல்றாங்க, பின்னணி கதை சொல்ல இல்லை.
ஓ அது சொல்லிக்கொண்டு அந்த ஓடர்ல அந்த வருது கதை.
ஓ ஓ
அப்ப இடையில அவர் எங்கேயாவது இடத்துல நான் பண்ணி போய் வந்தேனா, போக முடியாம திரும்பி வந்தேனா, ஓ போவே.
அவர் போவே இல்லைன்றதுதான். அவர் அந்த இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் வன்னி போறார்.
என்ன நீங்க போனதை பற்றி ஒரு கதை புத்தகம் எழுதினீங்க.
வன்னியினுடைய அதை எழுதினால் அதெல்லாம் எழுதிட்டேன் நான்.
ஓ எழுதினீங்களா?
எழுதினதுல தேவையில்லை.
தேவையில்லை.
கொஞ்சம் பொறுங்க. அடுத்தது என்ன நீங்க சொல்ல விட்டுட்டேன்.
நான் சொன்னது அம்மனை குண்டி என்ற வார்த்தை பிரயோகம் எந்த கட்டத்தில் வருதுன்றது என்ன
என்னது என்ன
புத்தகத்துல
முறை
அதுல புத்தகத்தை வரையில நான் இங்க சொன்னேன்.
புத்தகத்துல வேற அவர் இதுதான் சொன்னேன்.
அப்படி சொன்னீங்க. ஆ, ரைட், ஓகே.
ஓ என்ன மறந்துட்டேன். என்னது உலகம் முழுக்க வருதுதானே. யாழ்ப்பாணத்துல அப்நார்மல் உண்மையிலே 2010 ஓட் நிறைஞ்சிட்டுது. ஓட் நிறைஞ்சு என்ன செய்யறா தெல்லிப்பளைக்கு அனுப்பினவேல். அங்க வச்சு அங்க தெல்லிப்பளைக்கு தான் ஹீமோதெரபிக்கு அனுப்புவோம். அப்ப தெரபிக்கு அனுப்புற ஆட்களை தெல்லிப்பளைக்கு அனுப்புறோம். அப்ப அங்க சீரியஸ் கேஸ் தொடர்ந்து கொடுக்க வேண்டிய ஆட்கள் தெல்லிப்பளையில் வச்சிருந்தது. இந்த ஓட்டம் ரம்பிட்டு அந்த ஓட்டம் ரம்பிட்டு பிறகு என்ன செய்தான்னு சொன்னா மருதா மடத்தில் இருந்த வயோதிபர் மடத்தை எடுத்து கேன்சருக்கு அந்த தேவையில்லை பராமரிக்க வேண்டிய ஆட்களை அங்கே கொண்டு ரப்பினவே. பிறகு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வீட்டை விட வேண்டிய ஆட்களை காய்ச்சி காய்ச்சி விட்டுருக்கணும். இல்லாட்டி அந்தந்த மாவட்ட வைத்தியசாலைகளுக்கும் ஆதார வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பிக்கணும். அங்கேயே போய் ட்ரீட்மெண்ட் ஒன்றும் இல்லை, படுத்திருக்கானே போய் பராமரிக்கணும், சாகு வரைக்கும் அங்கே பராமரிக்கணும்னு சொல்லி இப்படி வழிஞ்சது. இது அப்நார்மல் இல்லை. ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி இல்லை, வவுனியா ஹாஸ்பிட்டலும் இல்லை போகும், வன்னி இங்கேயும் பெறும் அங்கேயும் போகும். அப்போ இது வந்து ஃபேக்ட். அதான் இந்த டாக்டர் இருக்கா, இது வந்து அவ்வளவு குவிஞ்சது, யாரும் ஏன் பேச இல்லைன்றது எனக்கு ஆதங்கமாக இருந்தாங்க. இப்போ இது வந்து அப்நார்மலாக இருக்குன்றது ஒரு காரணம். அடுத்து இது ஏனன்றது கந்தகம். நீங்கள் செய்வினே உங்களுக்கு எல்லாரும் தெரியும். என்ன செய்வினை செய்ய தெரியுமா உங்களுக்கு?
ம்.
நான்
எனக்கு செய்தா நான் மருந்து போடுவேன். அதுக்கு வெடி வைக்கிற கந்தக மருந்து இருக்கு.
Yeah.
கந்தகம் உடலுக்கு போனா இங்கே இருக்கு. அப்ப சொல்லுவாங்க இது செய்வினை விழுத்தியாச்சு, விழுந்தது அப்படி தேசியா கட்டி மயிர் மயிர் முளைச்சிருந்தேன்.
ம் ம்.
இல்ல உள்ளுக்க வந்து வயிற்றுல கட்டி இருக்கு. அது என்ன செய்ய வேண்டாம், கந்தகம் போய் ஒட்டின உடனே கந்தகம் போகாது. கந்தகம் ஒரு கெட்ட சாமான் என்ன. அப்ப உடல் என்ன செய்ய மாட்டா, ரிஜிஸ்ட் பண்ணும், அதை தாக்குறது, அதை அகற்றுறதுக்கு ட்ரை பண்ண ட்ரை பண்ண ட்ரை பண்ண கந்தகம் போகாது. அப்ப கந்தகத்தை சுற்றி கொழுப்பை உருவாக்கி கந்தகத்தை மூடும். பிரைன் வந்து ஓடர் அனுப்ப முடியலையா, ட்ரை பண்ண வெளியில தள்ளுறதுக்கு முடியலையா, ஆளை மூடணும். இப்போ பிரைன் ஓடரை கொடுக்க என்ன செய்யணும்னா கொழுப்பை வந்து ஃபெட்டை வந்து கொண்டு வந்து ஃபெட்டை மூடி ஆளுக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இல்லாமல் மூடி விடுறது ஆள்.
மூடி விட்டா ஓகே, இப்போதைக்கு சேஃப். ஆளை வெளி கனெக்ஷன் இல்லாமல் ஆளை அமர்த்தியாச்சு. அப்போ கொழுப்பு வச்சு மூடிடும். மூடினா இப்போ இந்த பகுதி வந்து ஃபங்க்ஷன்ல இல்லை. அப்போ இது கண் உள்ளே கண்டல் மாதிரி. இப்போ இதுதான் புற்று. இதுதான் சில பேருக்கு கேன்சர் ஆகும், சில பேருக்கு கேன்சர் இல்லாமல் கட்டியா இருக்கு. கட்டியா ரெண்டு இருக்குதானே உள்ளுக்கு நிகழ்றது. அப்போ இந்த செய்வினைன்றது கந்தகம் கொடுக்கறது தான் இது இருந்து. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கந்தகம், கந்தகத்துடைய சுவாசம் எழுதியிருப்பேன் தானே, லொஜிக்கை தான் எழுதியிருக்கேன். சுவாச புற்றுநோய், தொண்டைக்குல புற்றுநோய், இந்த மாதிரி புற்றுநோய் அதிகம், குடல் புற்றுநோய் இதெல்லாம் அதிகம். அப்ப கந்தகம் ஒரு பெரிய இது, ஒயிட் பாஸ்பரஸ் ஒரு பெரிய ரீசன். அப்போ வெடிமருந்து ஒரு பெரிய ரீசனாக இருந்திருக்காதா? அது எங்க கோவக்கரம் போயிட்டா டியூட்டியோட ஆளே கூப்பிடணும். டியூட்டிக்கு அப்புறம் என்ன பற்றி தான் கட்டி கொண்டிருப்பான். அதான் கூப்பிடணும் ஆளே. நான் போன அப்புறம் கழிச்சா பரவாயில்ல, இப்பவே கொசிப்பை துவக்கி விட்டுருவாங்க.
இல்ல இல்ல, பிள்ளைதான் நம்ம இப்ப வாரீங்கன்னு கேட்டுருக்கோம். அதுக்கு தான் தெரியும்.
ஓ, நீங்க அங்க போனீங்க, கொசிப்பை துவக்கிட்டாங்க உங்களை மாதிரி. அதான் ஏன் பிள்ளை கூடாது
பக்கத்து பேரு ரிலீஸ் பண்ணிட்டேன்.
சரியா?
அடிச்சு விடுற ஊசியை. அது கேன்சர் வர்றதுன்றது இல்லை. ஆனால் இப்போ என்னோட கூட ரெண்ட பையன் ரியோ, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். என்னோட ரெண்டு பையன் அவன் அடித்து சத்தியம் பண்ணுவான், அண்ணன் ஆப்பிளுக்கு ஊசி அடிச்சா நான் ஊசி ஓட்டான்றான். எனக்கு தெரியாது, ஆப்பிள் தாரான்னு சாப்பிட்டது தான். என்னடா அந்த பாதிரியார் ஆப்பிள் தந்த மாதிரி தான், என்னத்துக்கு தாரான்னு தெரியாது. அப்போ சரியடா, அதைத்தான் அவிச்சு தருவாங்க. அது ஒரு மனுஷன் வாயில வைக்கிற வைத்தாலும் வைத்தால் அடிதான் சிறகாவிரி என்று ஒன்றும் அது மூடையா வரும். அப்படியே கிடாரத்தை ஓட்டி விட வைக்க வேண்டிய அதுக்கு பூண்டு புழு கிடக்கோ பூண்டு கிடக்கோ இது என்ன இந்த சக்கரபாண்டி அதுக்கெல்லாம் கிடக்கும் இன்னொன்று தெரியும். அப்படியே ஓட்டுவாங்க, அப்படியே வைப்பாங்க. அதுக்கு உப்பும் இல்லை, புளியும் இல்லை, பாலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் அதை ஒருத்தர் சாப்பிடுறது. நீ சமைச்சு நீ சாப்பாடை கொட்டலாம் மிஞ்சினா சமைக்க வந்ததை நான் கொட்டிடலாம், அவங்க அப்புறம் கொட்டுங்க. அவிச்சு ஏற்றி அடுப்பில் ஏற்றி அவிச்சு போட்டு தான் கொட்டுறது. இரண்டை பச்சையாக கொட்டினா அப்படி விட்ட அறுத்து நெஞ்ச மிலிட்ரி போலீஸ் இருப்பான். அப்போ எனக்கு தெரியல உண்மையிலேயே. அது இந்த நாவலில் ஒரு பாத்திரத்தை எழுதியிருப்பேன், சுனில் என்ற பாத்திரம். இந்த கப்பல் இந்த போட்டுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அது சீரியஸ் கேஸ். டாக்டர் பார்த்தோன்னே தெரிஞ்சு சீரியஸ் கேஸ். அப்போ ஹீமோதெரபி கொடுக்கறது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட் மாதிரி. இம்யூனோதெரபி, ஹீமோதெரபி. இப்போ இம்யூனோதெரபிக்கு வந்து போதிய மருந்து சப்ளை இல்லை. அப்போ அதை எழுதுறேன், சப்ளை கொடுக்கப்பட இல்லை. இப்போ ரொம்ப கொஞ்சம் தான் இம்யூனோதெரபி கொடுக்கறதுக்கான வசதி மருந்து இருக்கவே இல்லை. அப்போ அந்த இம்யூனோதெரபிக்கு யாருக்கு ப்ரையாரிட்டின்றது தான். அப்போ டாக்டர் என்ன செய்கிறாருன்னா, அந்த முகிலன்ற சின்ன பையனுக்கும் இம்யூனோதெரபி கொடுக்குறாரு. வேற ஒருத்தருக்கும் இம்யூனோதெரபி அந்த போட்டில் கொடுக்க இல்லை. அந்த சின்ன பையனுக்கு கொடுக்க, வாழ வேண்டிய வயசு, இம்யூனோதெரபி அந்த மருந்து அவனுக்கு கொடுக்க மாட்டோம். இந்த சுனில் வாரான், அவனுக்கும் சின்ன வயசு தானே, இவனுக்கு 14 வயசு, அவனுக்கு ஒரு 26 வயசு.
நான் நெடுகளை சொல்றது தான், ஒரு சமூகத்தினுள்ளே ஒரு எழுத்தினுடைய தோல்வி அடைந்த சமூகத்திலே எழுத்தாளனுடைய வேலை என்னன்னா, தோல்வி அடைஞ்சவனை வந்து நிமிர வைக்கிறது, நிமிர்த்தி இருத்துறது, வெண்டவன் வந்து குற்ற உணர்வுக்குள்ளாக்குறது. இதுதான் இலக்கியத்தினுடைய மகா பணியாக இருக்க முடியும். அப்ப நாங்க தோக்கே இல்லைன்றதுக்காக எழுப்பி நிறுத்தணும்ன்றக்காக தான் கடைசி அத்தியாயம்ன்றதை சொன்னேன். அப்படி முடிக்கக்கூடாது. எங்களுக்கு இன்னும்
அவர் போத்த முறிஞ்சாலும் கதை.
இல்ல, நான் வச்ச ஒரே ஒரு வாதம் என்னென்றால், இதுக்குள்ள கொண்டு வர பார்க்கினேன் தெரியும்.
அது அவ ஒரு நன்றியோட சொல்லணும்.
நான் அது புள்ளியன்றதான் என்னுடைய கடுமையான வாதம். என்னென்றால் பெரிய சிந்தனைகளை உள்ளவர்களாக மாறுறதுக்கு ஒன்று இருக்குது. திறனாய்வு செய்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. பெரிய பெரிய எழுத்து, அதாவது வந்து சரியா பிள்ளையா, இந்த வழிமுறை சரியா பிள்ளையா. இதுல இவர் ஒரு பத்திரிகை ஆசிரியர், ஓகே. ஆனால் இவர் நான் எழுதி ஒரு ஆர்டிக்கல் அனுப்பினான். அவர் சொல்லி போட்டால் அது போடுகிறான்னு சொல்லி போட்டேன். அது கொஞ்சம் வித்தியாசமானது, வித்தியாசமா பார்க்கப்பட்டது.
கூச்சப்படுற ஆர்டிகல் கூச்சப்படுற
இல்லை, நோ நோ நோ, அது இல்லை, அது வேறு அரசியல் கட்டுறேன். இப்ப நான் வந்து அந்த நீங்க முகத்தை முறிக்கப்பட ஆண்டதுக்கு நான் திருப்பி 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 ஒரு விஷயத்தை திருப்பி சொல்றேன். ஒரு எழுத்தாளன்ற உரிமையில அவனை நீ இப்படித்தான் சிந்திச்சு கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தேன்.
சொல்லக்கூடாது.
இங்க இது உணாகவே இல்லை.
இல்லை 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 இல்லை, நீங்க எழுத வேண்டிய விடயங்கள் தலைவர்.
அவருக்கு புத்தகம் எழுதி விட்டுருக்காரு. அது முக்கால்வாசி நான் எழுதின கட்டுரைகள் எடுத்து போட்டு வச்சுட்டார். இது எப்படி இல்லை?
நெடுக குமுதா கதிரைக்குத்தான்.
கதிர மேசைக்கு சொன்னா கொஞ்சம் பயப்படாம சொல்லுவேன். இப்ப மெக்கத்தான் தருவாங்க.
அது நெடுக கதிரை வேலைக்கு சொல்லி சொல்லி பழகி இப்ப ஆக்கிறது கேட்க சொல்ல வைக்கப்படுறா. சரி வா, நீங்க ஆக்கிறது கேட்க இருக்கா சொல்லுங்க.
அதைத்தான் நாக்கள் கேட்க சொன்னா கொஞ்சம் பதறுவேன்.
கொஞ்சம் சண்டித்தனம் பண்ற மாதிரி இருக்கு. சண்டித்தனம் பண்ற மாதிரி இருக்கு.
அப்படி என்றால் கொஞ்சம் பாக்குறீங்களே. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த ஒரு சிறப்பான தருணத்தில் கடைசி கட்டில் என்னும் சிறந்த நூலை எழுதிய திரு குணா கவியழகன் அவர்களுக்கும், பல்வேறுபட்ட பணிச்சுமைகளுக்கிடையில் வெகு தூரங்களில் இருந்து இந்நூல் வெளியீட்டு விழாவில் பங்களித்து கலந்து சிறப்பித்து எமது விருந்தினர்களுக்கும், இந்த நூலை வெளியிட ஆதரவளிக்கும் பன்னாட்டு புலம்பெயர் தமிழ் எழுத்தாளர் ஒன்றிய உறுப்பினர்களுக்கும், ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்க உறுப்பினர்களுக்கும், நூல் ஆசிரியருக்கும், இந்த நூலை ஆய்வு செய்த ஆய்வாளர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும் மற்றும் இந்நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து சிறப்பித்த அனைவருக்கும் பன்னாட்டு புலம்பெயர் தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம் சார்பில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன
படங்கள் வைக்கிற பிரச்சனை.
அங்க சிகிச்சை
பிரியாவா?
பிரிய மகன் பிரியாண்டு எழுதும்.
பிரியா பிரியா பிரியதர்சினி ஆனா பிரியாண்டி.
பிரியா
எல்லா இடமும் இப்போ
இப்போ வாசிக்கிறார்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வந்து கொண்டு இருக்குது தானே,
இது
நான் இது எழுதி
நல்ல விஷயம் என்ன.
முந்தி தொடக்கமே நிறைய வாசிச்ச நாங்கள்.
கொண்டு வந்த நான் உங்களை பற்றி ஆனா வாசிக்கல.
ம்.
இப்போ ஒரு கொஞ்ச காலம் வாசிப்பு இல்லாம
அதான் என்கிட்ட
அப்ப சரி.
வாசிப்பு இல்லாமல் போச்சு. இப்போ பிரச்சனை என்னென்னா கண்ணும் தெரியாமல் போச்சு.
இந்த ஹேண்டி அதுகள் எல்லாம் வந்து டிக்டாக்கள் ஃபேஸ்புக்குகள் அது இதுன்னு சொல்லி பார்க்க தொடங்கி தான் உண்மையில அந்த வாசிப்பு இல்லாம
அது தவிர இது
வாசிப்பு இல்லாமல் போச்சு. ஓ ஓ
இதை கொண்டு வரணும்.
திருப்பி கொண்டு வரணும், இந்த வாசிப்பை கொண்டு வரணும்.
எனக்கு வாசிக்க கூச்சம், அதான் வாசிக்க எழுதி கொண்டு
ஓ ஓ.
கூச்சம் பண்ணி சொல்லக்கூடாது.
வந்துட்டு
கூச்சப்பட்டு
ஆ அண்ணா எனக்கும் ஒரு புத்தகம்.
ஐயோ இந்த ஏலியா போகாம சொல்லுங்க கூச்சம்
இந்த
இந்த பேக்கை வச்சிருந்த இந்த பேக் வைங்க.
தலைவர் பற்றி கூட போகலாம்.
உங்க பேரு
போனா
Shankar.
Shankar.
ம்.
நிச்சயமாக.
சரி.
ஏன் சும்மா சிக்கல் இல்லை.